நான் இங்கே வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு வந்து ஒரு பானம் கொடுத்தாங்க. அவர் வந்து மாரணண்ணா கொடுக்குற பானம், சுக்குமல்லி காஃபி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது குடித்த உடனே எனக்கு, நான் குடித்தேன். குடித்த உடனே தொண்டையில் ஒட்டியிருக்கிற லேசாக சளியெல்லாம் கலைஞ்சிருக்கு. இப்போ கூட எனக்கு லைட்டாக ஒரு லேசாக தொண்டை கருமல் வந்திருக்கு. வரும்போது நான் உட்காரும்போது இல்லை, அது அந்த பானம் எனக்கு அந்த குடித்த உடனே எனக்கு ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட காலையிலிருந்து இருந்து அந்த கபம் ஒட்டி கொண்டு இருக்கிறது கலைகிறது. இப்போ நான் 2 இருமல் இருமுனா என்னுடைய உள்ளே ஒட்டி இருக்கிற அந்த சளி வெளியே போயிடும். ஆங்கிலத்தில் மியூகோலைட்டிக் அப்படிம்பாங்க. மியூகோலைட்டிக்னா ஒட்டி இருக்கிற சளியை கரைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை. அந்த தன்மையை ஒரு சிறு பானம், ஒரு சுக்குமல்லி காஃபிங்கிறது மிகச்சிறிய ஒரு பானம். ஒரு 10 நாள் ஆங்கில மருந்து கொடுத்தா தான் நடக்கும் இது. ஆனால் இது வந்து ஒரு குழை அந்த பானம் குடித்த உடனே நமக்கு அதை இலகுவாக்குறது. இந்த மாதிரியான ஒரு சிறு ஃபங்க்ஷனல் பிவரேஜ் தான் நம்முடைய தினசரி காலை பானமாக இருக்கணும். காலையில் நம்ம எல்லாரும் வந்து காஃபியோ டீயோ குடித்து கொண்டிருக்கிறோம். நம்ம அந்த காஃபி டீக்கு பதிலாக என்றைக்கோ ஒரு நாள் தேநீர் அருந்துவீங்களா, அருந்திக்கோங்க, தப்பு இல்லை. என்றைக்கோ ஒரு நாள் காஃபி எடுப்பீங்களா, எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் 5 நாள் வாரத்தில் 7 நாளில் 2 நாள் வந்து தேநீரோ இதை எடுத்துகிட்டு மீதி 5 நாள் ஒரு நாள் இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் ஆவார கஷாயம், ஒரு நாள் கரிசலாங்கண்ணி கஷாயம், ஒரு நாள் எலுமிச்சை துளசி இதெல்லாம் போட்டு ஒரு சுக்கு எலுமிச்சை துளசி எல்லாம் போட்டு, இல்லை இஞ்சி எலுமிச்சை போட்டு ஒரு பானம். இப்படியான பானங்கள் நம்முடைய அன்றாடம் காலையினுடைய துவக்க உணவாக இருக்கணும். இப்போ எனக்கு வந்து எப்பவுமே கபம் ஒட்டிக்கிட்டு இருக்கு, அடிப்படையில் எனக்கு வந்து ரொம்ப கபம் சளி இருக்கு, மூக்கில் சளி சேர்ந்துருக்கு, தொண்டையில் சளி இருக்கு, இருமிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னா மிகச்சிறப்பு கரிசாலை தான். நம்ம வள்ளலார் வந்து வணங்கி பாராட்ட சொன்ன செடி வந்து கரிசலாங்கண்ணி கீரை. சில நேரத்தில் ரொம்ப வேதனையாக இருக்கும். என்னென்னா நம்ம வந்து ஒரு போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு செடி வந்து கரிசலாங்கண்ணி. ஒரு அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் அக்ரிகல்ச்சரில் அந்த களை கொல்லிக்கு விற்பாங்க ஒரு டப்பா, வீடி சைடு கிளைஃபோசேட் அப்படின்னு ஒரு கெமிக்கல், ஏன்னா ரவுண்ட் அப் அப்படின்னு ஒரு டப்பா. அந்த ரவுண்ட் அப் டப்பாவில் நீங்கள் அந்த டப்பாவுடைய இதை வாசகத்தை எழுத்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருப்பான்னா, it will kill Eucalypta alba அப்படின்னு எழுதியிருப்பான். It will kill Eucalypta அல்பானா, யூக்லிப்டா அல்பானா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை கொல்லும் என்பதை ஒரு சந்தை சூத்திரமாக வைத்து கொண்டு அவன் விற்கிறான். கரிசலாங்கண்ணியை கும்பிட சொன்னவர் நம் வள்ளலார். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை யோசிச்சு பாருங்க. களைனா அது வந்து அதை பறித்து அந்த செடிக்கு பக்கத்தில் விளைந்து அந்த களையை பிடுங்கணும், பிடுங்கி யாரோ ஒரு வைத்தியர்கிட்ட கொடுத்து அதை தேவைப்படுறவங்களுக்கு கஷாயமாக கொடுக்க சொன்ன கூட்டம் நம்ம.
களையை கொன்று மகசூலை பெருக்கணும்னு சொன்னவன் அவன். எங்கே எவ்வளோ வேறுபடுகிறோம் என்று யோசிச்சு பாருங்க. அந்த கரிசலாங்கண்ணியை நம்ம எல்லா சாதாரணமான நிலத்தில் விளையக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணியை நம்ம வந்து ஒரு கஷாயமாக தினம் காலையில் ஒரு பானமாக எடுத்தோம்னா ஒட்டி கொண்டிருக்க சளியை வெளியேற்றும். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. காகம் உணும் சளி தீரும் காணேன்னா இருமி துப்புனா வெளியேறக்கூடிய அந்த சளியை காக்கா வந்து கொத்திட்டு போயிருமா. அப்படி இருக்கக்கூடிய அந்த சளியை எடுத்து வெளியே போகக்கூடிய அந்த சளியை வெளியேற்றுது அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? அந்த கரிசலாங்கண்ணி அந்த நெஞ்சில் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரானிக் பிராங்கைட்டிஸ்லேயோ இல்லைன்னா வந்து ரொம்ப நாள்பட்ட ஒரு இருமல் சளி வீசிங் இருக்கிறவங்களுக்கு அந்த சளியை போக்கக்கூடிய தன்மை கரிசலாங்கண்ணிட்ட இருக்கு. கரிசலாங்கண்ணியா? உடனே மாறன் கரிசலாங்கண்ணி கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு. இப்படி வந்து நம்ம கிட்ட நம்ம உடலுக்கு ஏற்ற ஒரு பானத்தை வந்து நம்ம காலை பொழுதில் பானமாக வச்சுக்கணும். சர்க்கரை வியாதி இன்னைக்கு பெருவாரியா இருக்கு. ஆகச்சிறப்பான பானம் வந்து ஆவாரை கஷாயம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று தமிழர்கள் பாடியிருக்காங்க. இன்னைக்கு ஆவாரை எப்படி பயன்படுது என்ன ஒரு பல அறிவியல் ஆய்வுகள் அதை உறுதிப்படுத்திருக்கு. எப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல எல்லாம் குளுக்கோஸ் ரத்தத்தில் சேருது. அந்த சேர்ற குளுக்கோஸை செல்லுக்குள்ள தள்ளணும், அங்கதான் பிரச்சனை. ஒரு செல்லுக்குள்ள அதை தள்ளிட்டோம்னா அது எனர்ஜியாக மாறிடும். எனர்ஜியாக கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம உற்சாகமாக ஓடிடுவோம், எந்த தொந்தரவும் கிடையாது. பிரச்சனை என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து குளுக்கோஸை பிரிச்சிருது, ஆனால் குளுக்கோஸ் ரத்தத்திலேயே சுற்றிட்டு இருக்கு. இந்த சைக்கிள் ஓட்டுறப்ப முதல்ல ஏற்றி விட்ருவோம், ஆனால் இறங்க தெரியாது, சுற்றிட்டே இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி அந்த குளுக்கோஸ் உள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். அந்த சுற்றிட்டே இருக்கும்போது அந்த பல டேமேஜை உண்டாக்கிடுது. சிறுநீரகத்தில் டேமேஜ் ஆகுது, அங்கே ஆகுது. அளவுக்கு மீறி அந்த சர்க்கரை மேலே ஏறும்போது கொஞ்சம் யூரின் வழியாக தள்ளி விட பார்க்கும். அது யூரின் வழியாக நிறைய வெளியே போகும். அதுக்கும் மேலே வரும்போது அது உள்ள ஒரு ஒரு செல்களையாக டேமேஜ் பண்ணும். அந்த ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை செல்லுக்குள்ள தள்ளுறதுக்கு ஈரல்ல 7-8 நொதிகள் இருப்பதை கண்டறிஞ்சிருக்காங்க. அதுதான் தொடு சிகிச்சையில் இருக்கிறவங்க, நேச்சுரோபதியில் இருக்கிறவங்கலாம் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, ஈரல் தான் ரொம்ப முக்கியம், ஈரலை மிகச்சரியாக வச்சுக்கணுங்கிறது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஈரலினுடைய நொதிகள் மிக மிக முக்கியமானது. நமக்கு இரத்த எதிர்ப்பாற்றலாக இருக்கட்டும், நம்ம உடலில் ரத்தத்தினுடைய பல்வேறு அணுக்கள் உற்பத்தி செய்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி சளியை வெளியேற்றுவதற்கு, நம்ம உடல்ல இந்த சர்க்கரையை கொண்டு போய் தள்ளுறதுக்கு எல்லாம் ஈரலினுடைய குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டேஸ் என்சைம் அப்படிம்பாங்க. அந்த குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டேஸ் என்சைம்ஸை மிக அதிக அளவில் தள்ளி விடுவதற்கான ஆகச்சிறந்த வேலையை செய்வது ஆவாரை.
இதெல்லாம் அன்னைக்கு இருந்த சித்தர்களுக்கு வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் தெரியாது. ஆனால் அவனுக்கு என்ன தெரியும் தெரியுமா? ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங் கோஷ்டம் மேவிய மருத தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே பாட்டு. காவிரி நீரும் மற்றும்னா யூரின் இனிப்பா போகுது, தண்ணியில வந்து யூரின் வந்து பயங்கர சர்க்கரை கலந்து போச்சுன்னா அது காவிரி நீரை ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த காவிரி நீரும் மற்றும் நிறைய உப்பும் புரதமும் கலந்து போகிறது, அது கடல் நீருக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கான். யூரின்ல உப்பும் புரதமும் நிறைய போச்சு அப்படின்னா சிறுநீரகம் செயலிழக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப சர்க்கரை நோய்க்கும் சரி, சர்க்கரை நோயினால் சிறுநீரக செயலிழப்பு வர்றதும் சரி, ரெண்டையும் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு அடிப்படை விஷயமா அந்த ஆவாரை கஷாயம் இருக்கு. உடனே ஆவாரை கஷாயம் குடிச்சா நாளைக்கே கிட்னிலாம் ஃபெயிலியர் வராது, இல்லை கிட்னி ஃபெயிலியருக்கு இது மருந்துன்னு தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இவையெல்லாம் அதற்கான காப்புக்கான ஒரு மருந்துகள், உணவுகள். நம்ம அவையெல்லாம் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஒரு சர்க்கரை நோயாளியாக இருக்கிறோம் அப்படின்னா காலையில் நம்ம தேநீர் எடுப்பதுக்கு பதிலாக அந்த ஆவாரை கஷாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஒரு பானங்களும் எந்த பானத்தில் அதிக கசப்பு இருக்கிறோ அது மிகப்பெரிய அளவில் நமக்கு உடலுக்கு பல பயன்களை கொடுக்கும். வைரஸ்களை எதிர்க்கிறதா இருக்கட்டும், எதிர்ப்பாற்றலை கூட்டுவதாக இருக்கட்டும், சர்க்கரையை மேலாண்மை செய்வதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் கசப்பு வேணும். அதனால தான் ஏன் நம்ம நிலவேம்பு குடிநீரை அவ்வளவு கொண்டாடணும்? நிலவேம்பு ஏன் அவ்வளவு கொண்டாடப்படுது? அடிப்படை அதில் உள்ள கசப்பு. ஆண்ட்ரோகிராஃபிஸ் பானிகுலேட்டா அப்படிங்கிறது அந்த பிளான்டோட பேர். அறிவியல் ஆய்வுகள் என்ன கண்டுபிடிக்குது? பானிகுலேட் ஏ, பி, ஆண்ட்ரோகிராஃபின்னு மூணு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். இந்த மூணு தான் நம்ம வைரஸை எதிர்க்குது, இந்த மூணு தான் ஈரலுக்கு நல்லது கொடுக்குது, இந்த மூணு தான் நம்மளுடைய சர்க்கரையை கையாளுகிறது, பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறான். ஆனால் நம்ம மருத்துவத்துக்கு இந்த பானிகுலேட் ஏ, ஆண்ட்ரோகிராஃபின்லாம் அந்த காலத்தில் தெரியாது. ஆனால் அவர்களுக்கு தெரிந்தது என்ன தெரியுமா? அதில் இருக்கக்கூடிய கசப்பு இத்தனை நோய்களையும் சரியாகும்னு தெரியும். அதனால தான் அவங்க திரும்ப திரும்ப கசப்பு சார்ந்த விஷயங்களை இந்த நோய்களுக்கு கொடுத்தாங்க. ஆரம்பத்தில் நாங்கள் சித்த மருத்துவ கல்லூரியில் படிக்கும்போது நிலவேம்பை சர்க்கரை நோய்க்கு பெருசாக நாங்கள் பயன்படுத்தினதில்லை. நிலவேம்புனாலே காய்ச்சலுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் பல நேரத்தில் காய்ச்சலில் இருக்கவங்களுக்கு இந்த கஷாயம் கொடுத்த உடனே சர்க்கரை கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். அவர் ஏற்கனவே சர்க்கரை நோயாளியாக இருப்பார், அவர் வேறு ஏதாவது மருந்து எடுப்பார், இல்லை எடுக்காமல் இருப்பார். சார் இந்த நிலவேம்பு குடித்தோடனே சுகர் குறையுது சார். என்னன்னு எடுத்து பார்த்தா நிலவேம்பு குடிநீருடைய அந்த கசப்பு தன்மை சர்க்கரைக்கும் பயனாகிறதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் கசப்பும் துவர்ப்பும் நம்முடைய உணவுல தினம் ஏதாவது ஒரு வகையில் இருந்து கொண்டே இருக்கணும். ஸோ காலையில் எடுக்கக்கூடிய பானங்களில் இந்த மாதிரி ஆவார, சுக்குமல்லி காஃபி, இல்லை வந்து கரிசலாங்கண்ணி நம் உடல்வாகுக்கு போல் எடுத்துக்கொள்ளலாம்.